வாங்க இப்போ உளுந்தங்கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். உளுந்தை 1 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை பாகு எடுத்து வச்சுக்கலாம். வாங்க உளுந்தை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். உளுந்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ சிம்மில் வச்சு கைவிடாமல் கிளறணும். பாகு காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி உளுந்து நல்லா பொங்கி பச்சை வாசம் போகும் வரை நல்லா கிளறி கிளறி விடணும். நல்லா அப்படி நல்லா மோந்து பார்த்தோம்னா அந்த பச்சை உளுந்தோட பச்சை ஸ்மெல் வந்து போகணும். அப்போ தான் உளுந்து நல்லா இப்போ நல்லா பொங்கி வருது. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சோன்னே அந்த வெள்ளைப்பாகை எடுத்து இந்த உளுந்தில் நம்ம கொட்டி கிளறுவோம். இப்போ இந்த வெள்ளைப்பாகை இந்த உளுந்தில் சேர்த்துருவோம். வெல்லத்தில் மண் இருக்கும், வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ கைவிடாமல் கிளறணும். ஒரு 10 நிமிஷம் கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வாசனைக்கு, கொஞ்சமாக தேங்காய் துருவல், இப்போ சூடான சுவையான உளுந்தங்கஞ்சி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.